ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளச்சல் கடற்கரையில் இருக்கேன். இந்த கடற்கரையில் சுமார் 282 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவினுடைய திருவிதாங்கூர் படைக்கும் டச்சு படைக்கும் ஒரு போர் நடந்து, அந்த போரில் இந்தியாவினுடைய திருவிதாங்கூர் படை வெற்றி பெற்று, அந்த வெற்றியின் நினைவாக அப்போதைய திருவிதாங்கூர் மன்னர் ராஜ மார்த்தாண்ட வர்மா அவர்களால் இந்த போர் வெற்றி தூண் இந்த இடத்துல நிறுவப்பட்டது. அந்த தூணை தான் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த சுவரில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஓவியம் அன்றைக்கு இந்தியாவினுடைய திருவிதாங்கூர் படைக்கும் டச்சு படைக்கும் நடந்த அந்த போரை நினைவுகூரும் விதமாக வரையப்பட்ட ஓவியங்கள் தான் இது. டச்சு படையினுடைய தளபதி வீரர்களை போர்க்கைதிகளாக பிடிக்கக்கூடிய அந்த காட்சிகள் இந்த ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. அன்றைக்கு நடந்த போரை குறித்த குறிப்புகளும் இந்த சுவரில் எழுதப்பட்டுள்ளது. இந்த நினைவு தூண் அருகிலேயே ஒரு தேவாலயமும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பகுதி குளச்சல் மீன்பிடி துறைமுகத்தினுடைய ஒரு பகுதி. இந்த பகுதியில் கடலில் காங்கிரீட் கற்களை போட்டு நிரப்பி இந்த மீன்பிடி துறைமுகத்தினுடைய ஒரு பகுதியை உருவாக்கி இருக்கணும். இதைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுதான் இந்த குளச்சல் கடற்கரை. இந்த கடல் பகுதி ரொம்ப ஆழமான கடல் பகுதி. இந்த கடலுக்குள்ள பெரிய பெரிய பாறைகள் இருக்கிறத நம்மளால் காண முடியுது. அது மாதிரி ரொம்ப தூரத்தில் பெரிய பெரிய மீன்பிடி படகுகளில் மீன் பிடிக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் பார்க்கிறது குளச்சல் மீன்பிடி துறைமுகத்தினுடைய ஒரு பகுதி தான். இந்த இடத்துல இருக்கக்கூடிய போட்டெல்லாம் சின்ன சின்ன போட்டு. காலையில் மீன் பிடிக்க போனால் சாயங்காலம் மத்தியானம் எல்லாம் கிளம்பிடுவாங்க. அப்படிப்பட்ட போட்டை தான் இந்த இடத்துல பார்க்க முடியுது. நிறைய போட்டு நிற்கி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால் எல்லா போட்டையும் ஒதுக்கி விட்டுருக்கணும். நீங்கள் மறு சைடில் ரொம்ப பெரிய போட்டு நிற்கிறத பார்க்க முடியுது. அந்த பெரிய போட்டில் மீன் பிடிக்க போனால் ஒரு வாரம், 2 வாரம், ஒரு மாதம் இந்த மாதிரியெல்லாம் நிறைய நாட்கள் ஆகும். அப்படிப்பட்ட பெரிய போட்டும் அந்த பக்கத்தில் நிற்கிது.
இந்த இடத்துல நீங்கள் பார்த்த சின்ன போட்டு, பெரிய போட்டு, அது மட்டும் இல்லை, அழகான கட்டிடங்கள், தென்னை மரம், அழகான மலைப்பகுதி என்று சொல்லி எல்லா விதமான இயற்கை காட்சிகளும் இந்த இடத்துல நம்ம ஒரே நேரத்தில் பார்க்க முடியுது. இந்த மீன்பிடி துறைமுகத்தினுடைய மொத்த காட்சியையும் அழகையும் இந்த இடத்துல நின்று நம்மளால் பார்க்க முடியுது. இந்த அழகான இந்த மீன்பிடி துறைமுகத்தை நீங்கள் குடும்பமாக வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடத்துல தான் மீனவர்கள் ரொம்ப நாட்களாக பிடிக்கக்கூடிய மீன்களை இந்த பெரிய போட்டு மூலமாக இந்த இடத்துல கொண்டு வருவாங்க. அதிகாலையில் 4 மணி முதல் மத்தியானம் வரைக்கும் இந்த இடத்துல மீன் ஏலம் போடுவாங்க. உள்ளூர் வியாபாரிகள், வெளியூர் வியாபாரிகள் இப்படி நிறைய பேர் வந்து இந்த மீனை ஏலம் எடுப்பாங்க. நாளைக்கு மீன் பிடிக்க போவதற்கான எல்லா விதமான ஆயத்தங்களையும் இப்போ இவங்க இந்த போட்டில் பண்ணிகிட்டு இருக்கணும். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கட்டடத்தில் தான் எல்லா மீன்களையும் கொண்டு வந்து ஏலம் போடுவாங்க. வியாபாரிகள் மட்டும் இல்லை, பொதுமக்களும் அந்த மீன்களை ஏலம் பிடிச்சி வீடுகளுக்கு கொண்டு போவாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதி தான் குளச்சல் கடற்கரை. இந்த பகுதிக்கு சாயங்காலம் நிறைய மக்கள் வருவாங்க. வந்து நிறைய நேரம் இருந்து இந்த கடலை பார்த்து என்னுடைய அழகையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு தான் இந்த இடத்த விட்டு கிளம்புவாங்க. ரொம்ப அழகான ஒரு பகுதி தான் இது.
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பாலம் தான் இயற்கை துறைமுகம் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பாலம் கட்டுவதற்கு முன்னாலே இந்த இடத்துல கப்பல்கள் வந்திருக்கு. இந்த பாலம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பாலம். இந்த பாலம் கட்டின பிறகு இந்த இடத்துல கப்பல்கள் வந்து இங்கிருந்து பொருட்களை ஏற்றிட்டு வெளிநாட்டுக்கு போயிருக்கு. இப்போ இந்த பாலம் ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. பாலத்தினுடைய ஒரு பகுதி கடலுக்குள்ளே போயிட்டு எஞ்சி இருக்கக்கூடிய பகுதியை மட்டும்தான் நம்மால் இப்போ பார்க்க முடியுது. அதுவும் ரொம்ப பழமையான இடிந்து விழக்கூடிய நிலையில் இந்த பாலம் இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான இயற்கை துறைமுகம்தான் இந்த குளச்சல் கடற்கரை பகுதி. இந்த இயற்கை துறைமுகம் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் சுமார் 282 ஆண்டுகளுக்கு முன்னால் டச்சு படை திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய தலைநகராக இருந்த தக்கலை அருகிலுள்ள பத்மநாபபுரம் கோட்டையை கைப்பற்றுவதற்காக இந்த கடல் பகுதியில் தான் வந்து முற்றுகையிட்டாங்க. சுமார் 282 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சம்பவம் இந்த இடத்துல நடந்து 1741 ஜனவரி 13ஆம் தேதி இந்த கடற்பகுதியை முற்றுகையிட்டாங்க. கொல்லம் முதல் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஆரல்வாய் மொழி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பகுதி திருவிதாங்கூர் சமஸ்தானமாக இருந்தது. இந்த பகுதியை டச்சு படை முற்றுகையிட்ட நேரத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய படைகள் கர்நாடக நவாப் படைகளுடன் போரிட்டுட்டு இருந்தாங்க. அதனால் டச்சு படையை எதிர்கொள்வதற்குள்ள பயிற்சி திருவிதாங்கூர் படைக்கு அன்னைக்கு இல்லாமல் இருந்தது. இதனால் இவங்க திருவிதாங்கூர் படையினர் இந்த டச்சு படையை வெல்வதற்கு தந்திரமான சில காரியங்களை செய்தாங்க. அதன்படி இந்த கடற்கரை முழுவதும் 100க்கும் அதிகமான மாட்டு வண்டிகளை நிறுத்தி அதில் பனந்தடிகளை வெட்டி வச்சாங்க. இந்த காட்சியை ரொம்ப தொலைவில் இருந்து தொலைநோக்கி மூலமாக பார்த்த டச்சு படை இந்த பனை வண்டிகளை பீரங்கி வண்டியை நினச்சி ரொம்ப பயப்பட்டாங்க. பயந்து போன டச்சு படை குளச்சல் கடற்கரையை விட்டு பின்வாங்க நினைச்சது. ஆனால் குளச்சல் பகுதி மீனவர்களுடைய உதவியோட திருவிதாங்கூர் படைகள் கடலினுடைய உள்பகுதிக்கு கட்டுமரங்களில் போய் கட்டுமரத்தினுடைய துடுப்புகளை உயர்த்தி காண்பிச்சாங்க. இதை டச்சு படை தொலைநோக்கியில் பார்த்த பொழுது துப்பாக்கிகளுடன் திருவிதாங்கூர் படை கடலுக்கு உள்ளால அந்த டச்சு படையை சுற்றி நிற்பதை போன்ற ஒரு தோற்றம் காணப்பட்டது. இந்த நேரத்தில் திருவிதாங்கூர் படையினர் மீனவர்களுடைய உதவியோடு கடலில் நீச்சல் அடித்து டச்சு படையினுடைய கப்பலுடைய அடிப்பகுதியை சேதப்படுத்தினார். இதனால் இந்த டச்சு படை திருவிதாங்கூர் படையிடம் 1741 ஜூலை 31ஆம் தேதி சரணடைந்தது.
டச்சு படையினுடைய தளபதி டிலனாய் மற்றும் துணை தளபதி டொனாடி ஆகிய இருவரும் போர்க்கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். டச்சு படை தளபதி டில்லனாயினுடைய திறமையை கண்ட ராஜ மார்த்தாண்டவர்மா டச்சு படை தளபதி டில்லனாயை திருவிதாங்கூர் படையினுடைய தளபதியாக மாற்றினார். இந்த டில்லனாய் தலைமையில் திருவிதாங்கூர் படை இராணுவ யுக்தியில் பல வளர்ச்சிகளை கண்டது. இந்த குளச்சல் கடற்கரையில் நடந்த இந்த போர்தான் இந்தியாவின் இந்தியர்களின் முதல் கடற்போராகும். அது மட்டுமல்ல, வரலாற்றில் இந்த போர் colachel pour என்று எழுதப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இடம்தான் இந்த குளச்சல் கடற்கரை. இந்த கடல் பகுதி இயற்கையாகவே ரொம்ப ஆழமான கடல் பகுதி. அதனால் இந்த கடலுக்குள்ளே ரொம்ப ஆழத்துக்கு நம்மளால் போக முடியாது. கரையில் நின்று மட்டும் இந்த கடலை பார்க்க முடியும், ரசிக்க முடியும். வரக்கூடிய தண்ணீரில் நம்ம காலை நனைக்க முடியும். உள்ளால போக கண்டிப்பாக யாரும் முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய பேரை இந்த கடல் அலை இழுத்துட்டு போயிருக்கு. ரொம்ப ஒரு ஆபத்தான பகுதியும் கூட இது. நீங்கள் இந்த குளச்சல் கடல் பகுதிக்கு பஸ் மூலமாக வர விரும்பினா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் இருந்தும் மார்த்தாண்டம், தக்கலை, கருங்கல் இந்த பகுதியில் இருந்தும் நேரடியாக இந்த பகுதிக்கு வருவதற்கு பஸ் வசதி இருக்குது. அதே போன்று திருவனந்தபுரத்திலிருந்தும் இந்த குளச்சல் கடல் பகுதி வரக்கு ஒரு பஸ் வசதி இருக்குது. இந்த பஸ் வசதியை பயன்படுத்தி நீங்கள் இந்த பகுதிக்கு வரலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.